சொல் வீட்டம்மா தானே நல்ல பொண்டாட்டியா பூச்சிக்கிறப்பா, நீ வேறயா? பாரு, அவங்க டீப்பா இருப்பாங்களாம், இவரு கொஞ்சம் மேலே உட்காந்துருப்பாராம், அதனால அவங்க வேற இவங்க வேற. ஆனா கல்யாணம் இவங்க உங்க ஒய்ஃபா இல்லையா? அவங்க வேற இவங்க வேற. ஒரு விஷயத்தை நுட்பமா புரிஞ்சுக்கணும். நம்மாளு மோசே பாம் கம்ப போட்ட உடனே அது பாம்பா மாறின உடனே நம்மாளு ரொம்ப குஜாலா சந்தோஷமா பாட்டு பாடி இருப்பாரு. அற்புதங்கள் செய். மோசேயுடைய கம்பு மூலமாக உருவான பாம்பு விழுங்கி போட்டது என்று வேதாகமம் பதிவு செய்கின்றது. கடைசியில கம்போட வந்தவர்கள் கம்பில்லாமல் போனார்கள். ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் நுட்பமாக, பார்வோனுடைய அரண்மனையிலேயும் அற்புதம் நடக்கிறது என்பதை நாம் மறுக்காமல் ஒத்துக்கொள்ள வேண்டும். நான் என்ன சொன்னமா? பார்வோனுடைய அரண்மனையிலையும் அற்புதம் நடக்குது. அப்ப அற்புதம் செய்கிறதெல்லாம் கடவுள். எனக்கு இயேசுநாதர் அற்புதம் செஞ்சாரு, அதனால நான் இயேசுவை கடவுளா ஏத்துக்குவேன்னு சொன்னா நம்ம பக்கத்து வீட்டு ராமசாமி என்ன சொல்வாரு? நான் மருவத்தூருக்கு போனேன், எனக்கு அற்புதம் நடந்தது, அதனால என் கடவுள் தான் காடு, காட் is கிரேட்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க அவரை மாற்றவே முடியாது. நான் சொல்ல புரியுதாமா உங்களுக்கு? என்ன புரிஞ்சுது?
அவங்களுக்கும் அற்புதம் நடக்கும் இல்லை சார். விக்கிரகங்களை வணங்குறவங்களுக்கும் அற்புதம் நடக்கும் பொழுது அப்ப இயேசு மட்டும்தான் அற்புதம் செய்யறாருன்னு சொல்லி நம்ம அவங்கள இயேசுகிட்ட கொண்டு வர முடியாது.
உங்க பேர் என்னம்மா? அருணோதயம். நல்ல பேர், அருமையான. ஆனா நம்ம இந்த அருணோதயம்ங்கிற பேர்ல நம்ம இப்ப வைக்க மாட்டோம். ஜெசிகா, வெரோனிகா, பெட்ரிஷியா, மாங்கா, புளியங்கா, எதையும் ஒரு வெள்ளக்கார பேர் வச்சு விட்டுருவாங்க. ஆக்சுவலா அருணோதயம் அழகா கவனிக்கிறாங்க. எனக்கு இப்பதாங்க புரியுது, கவனிக்கிறதுக்குன்னே வந்து உட்கார்ந்துருக்காங்க, கவனிக்கிறதுக்குன்னே. அருணோதயம் நான் வந்த நேரத்துலேருந்தே பார்க்குறேன், அது ஒரு கண்ணு தட்டாம என்னைய பார்த்துனுக்குது. உட்கார்ந்த கொஞ்சம் பேர் வெளியே போயிட்டாங்க. ஏன்? அவர்களுக்கென்று கொடுக்கப்பட்ட மிஷன் அது. சர்ச்சை யாருன்னா தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு ரோந்து வருகிறார்கள். பாதுகாப்பு வளையமாக இருக்கிறார்கள். ரொம்ப பேர் இருக்காங்க சர்ச்சில், அதுக்குன்னே ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறாங்க. ஆக்சுவலா பேக் டு the subject, நல்ல கவனமா கவனிங்க. அப்ப அற்புதம் நடந்ததுனால கடவுள் நம்பக்கூடிய உரிமை நமக்கு உண்டென்றால் மறு என்ன புரிஞ்சுது ஏஞ்சல்? சும்மா உன்னுடைய லாங்குவேஜ் சொல்லு.
அற்புதம் அங்கேயும் நடக்கிறதுனால நம்ம ரெண்டு இதை வச்சு நம்ம அவங்கள ஆண்டவர்கிட்ட கொண்டு வர முடியாது. அற்புத அற்புதம் அங்கேயும் நடக்கிறதுனால இங்கேயும் அற்புதம் நடக்குது, நம்ம அற்புதத்தை வச்சு ஆண்டவர்கிட்ட கொண்டு வர முடியாது.
அற்புதம் நடக்கிறதுனால இது கடவுள் அப்படின்னு நீ இயேசுவை கடவுள் என்று எடை போடுவாயானால், அங்கேயும் அற்புதம் நடக்கிறதுனால அதையும் கடவுள் என்று அவர்கள் சொல்லும் போது அது கடவுள் இல்லைன்னு நீ சொல்ல முடியாது. புரியுதா பாப்பா? என்ன புரிஞ்சுது உனக்கு? என்ன புரிஞ்சுதுப்பா?
அவங்க ஜெபிக்கிற கடவுள்கிட்டயும் அற்புதம் நடக்கிறதுனால நம்ம கடவுள்கிட்ட அவங்கள வந்து கொண்டு வர முடியாது.
உனக்கு புரிஞ்சுதா பாப்பா? என்ன புரிஞ்சுது?
இங்க கடவுள் அற்புதம் செய்யறாரு, நம்ம அதை சொல்லி அவங்கள கூட்டிட்டு வர முடியாது. அப்ப அவங்க சொல்லுவாங்களே, எங்களும் தான் கடவுள் அற்புதம் செய்ய, அப்ப நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இவ ஒரு ஸ்டெப் அந்த பக்கம் போய் நீங்களும் எங்க நீ மருவத்தூருக்கு வந்துரு அப்படின்னு கூடுவா. உனக்கு உண்மையிலே இதெல்லாம் வீடியோ போடணும் தம்பி, எல்லாமே வீடியோவாக்கணும். ஆக்சுவலா நான் எதுக்காக வேண்டி உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில கேட்கறேன் தெரியுமா? ஏன்னா ஒரு இன்வால்வ்மெண்ட் இருக்கணும்பா. Why are we Christians? நான் எதுக்கு ஒரு கிறிஸ்டியனாக இருக்க வேண்டும்? பாவப்பட்ட அந்த வெளியில உள்ள மக்களை எல்லாரையும் ஆண்டவருக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கும் போது அவங்களே நம்மளை இவ்வளவு தூரம் எதிர்க்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணங்கிறத நம்ம ஏன் யோசிக்காம இருக்கிறோம்? ஆக்சுவலா அற்புதங்கள் பழைய உடன்படிக்கையிலே கர்த்தர் செய்யும் பொழுது அந்த அற்புதங்கள் அநேகரை மாற்றி கர்த்தருக்குள்ள கொண்டு வந்திருக்கிறதுங்கிறதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு ஒரு பொம்பளை, கானான் நாட்டில் உள்ள எரிகோ கோட்டைக்கு உள்ளிருந்த ஒரு பெண்மணி. அந்த பெண்மணிக்கு பேர் யாருக்கா தெரியுமா? யாருங்க? ராகாப். உங்க பேர் என்ன பிரதர்? பிரேம். பிரேமும் என்ன ஒழுங்கா கவனிக்கிறதை நான் பார்க்கிறேன். ஆக்சுவலா என்னை கூட்டிட்டு வந்த ஸ்ரீகாந்த் கூட அவர் பொறுப்பின் மிகுதியினால இங்க பார்த்து அங்க பார்த்து, சர்ச்சில் அந்த கார்ல யார் இருக்கிறாங்க, இந்த பக்கத்துல இருந்து யார் போறாங்க, இங்க இருந்து யார் போறாங்க எல்லாம் ஸ்ரீகாந்த் பார்த்தாலும் பிரேம் கண்ணு தட்டாம என்ன பார்த்து எப்படி அருணோதயம் என்னையே பார்த்து கரெக்டா. ஆனா நீ வயோலா, வயோலா தானே பேரு, you are violating. நல்ல கவனம், நல்ல கவனமாக கவனிங்க, பே அட்டென்ஷன் டு மீ. அற்புதங்களை பார்த்து அது மதமே கிடையாது, அதுக்கு அதுக்கு மதம் தேவையே கிடையாது. நாளைக்கு கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய, கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அற்புதம் பண்றாங்கன்னு வச்சுக்கிடுமே, அந்த கடவுள் இல்லைங்கிற கொள்கைக்கு ரொம்ப பேர் போயிருவாங்க. ஏன்? மக்கள் சுயநலவாதிகள் இயல்பாகவே. அற்புதத்தை பார்த்து எனக்கு அற்புதம் நடந்துச்சு, I just change myself, I switch over to that religion. நான் அந்த ரிலீஜனுக்கு நான் போயிட்டேன். இல்லப்பா இயேசு உனக்காக மரித்தாரே, அது அவர் மரிச்சாரோ உயிரோட எழும்பினாரோ, it is immaterial for எனக்கு. இம்மையில் பயனற்ற ஒரு கடவுள் மறுமையில் பயனுள்ளவராக இருப்பார் என்று நான் எப்படி நம்ப முடியும்னு ஒரு கேள்வி அவங்க கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுல்ல. அதனால